The Undertaker உலகெங்கிலும் உள்ள ரெஸ்லிங் ரசிகர்களின் மனதில் ஆழ பதிந்திருக்கும் பெயர். அதை செய்ய கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் உதிரம் சிந்தி எலும்புகள் நொறுங்க சதை கிழிந்து சண்டை போட வேண்டியிருந்தது மார்க் காலவேவுக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் டெக்சாஸ் பகுதியில் வசித்து வந்த பிராண்ட் காம்ப்டன் காலவேவுக்கு ஐந்தாவது ஆண் குழந்தையாக பிறந்தான் மார்க் காலவே. சிறு வயதிலிருந்தே விளையாடுவதில் அவனுக்கு பெரிதளவில் ஆர்வம் இருந்தது. கடைக்குட்டி மார்க் காலவேவுக்கு தனது நான்கு அண்ணன்களுடன் இணைந்து விளையாடுவதுதான் ஒரே பொழுதுபோக்கு. தனது பள்ளியின் கால்பந்து மற்றும் கூடைப்பந்து அணிகளிலும் நட்சத்திர ஆட்டக்காரனாக வலம் வந்தான். ஆறே முக்கால் அடி உயரமும் ஒல்லியான தேகமும் கூடைப்பந்து விளையாட்டில் பெரும் பக்கபலமாய் அமைய நிறைய விளையாடி நிறைய வென்றான். அந்த தகுதி ஏஞ்சலினா கல்லூரியில் பட்டப்படிப்பு பயிலும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தது. அங்கு படித்து பட்டம் பெற்ற பின்னர் டெக்சாஸ் வெஸ்லியான் பல்கலைக்கழகத்தில் விளையாட்டுத்துறை சம்பந்தமாக சில காலம் படித்தான். அந்த சமயத்தில்தான் மார்க் காலவேவுக்கு மல்யுத்தம் மீது ஈடுபாடு ஏற்பட ஆரம்பித்தது. நாளடைவில் கூடைப்பந்து விளையாட்டையே மறந்து போய் மல்யுத்தம்தான் வாழ்க்கை என மாறினான். டெக்சாஸ் மாகாணத்தில் இயங்கி வந்த பிரபல ரெஸ்லிங் நிறுவனமான டபிள்யூ சி சி டபிள்யூவில் டெக்சாஸ் ரெட் என்ற பெயரில் பத்தொன்பது வயது இளைஞனாக அறிமுகமானார் மார்க் காலவே. முதல் போட்டியிலேயே தோல்வி. நான்கு ஆண்டுகள் கழித்து டபிள்யூ சி சி டபிள்யூ நிறுவனத்தில் இருந்து வெளியேறி சி டபிள்யூ ஏ நிறுவனத்தில் சேர்ந்தார். அங்கே மாஸ்டர் பெயின் என்ற பெயரில் மல்யுத்தம் செய்து வந்த மார்க் அந்த ஆண்டின் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்போதைய சாம்பியன் ஜெரி லாலரை எளிதில் தோற்கடித்து சாம்பியன் பட்டம் பெற்றார். மல்யுத்த போட்டிகளில் அவர் பெற்ற முதல் சாம்பியன்ஷிப் பட்டம் அது. மார்க்கின் ஆறே முக்கால் அடி உயர உடம்பும் மல்யுத்த அசைவுகளும் அவரை ஊர் முழுக்க பிரபலமாக்கியது. மல்யுத்த வீரனாவதற்காகவே பிறந்தவன் என ரசிகர்கள் மெச்சினர். அந்த வார்த்தைகள்தான் அப்போதைய உலகின் மிகப்பெரிய தொழில்முறை மல்யுத்த நிறுவனங்களில் ஒன்றான W W F W W E அவரை கூட்டிச் சென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சர்வைவர் சீரிஸ் போட்டியில் டெட் டிபியாஸின் மில்லியன் டாலர் அணிக்கும் டஸ்டி ரோட்ஸின் ட்ரீம் அணிக்கும் இடையே four on four elimination match நடத்த திட்டமிட்டது டபிள்யூ டபிள்யூ இ. மேலும் டெட் டிபியாஸின் மில்லியன் டாலர் அணியில் மர்ம மனிதர் ஒருவர் விளையாடுவார் எனவும் விளம்பரம் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாவது ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி ஹார்ட்ஃபோர்ட் நகரின் சிவிக் சென்டரில் பிரம்மாண்டமாக துவங்கியது சர்வைவர் சீரிஸ் போட்டி. யார் அந்த மர்ம மனிதன் என மக்கள் ஆர்வமாய் காத்திருந்தார்கள். இரண்டு அணி வீரர்களும் மேடையேறிய பின்னர் மில்லியன் டாலர் அணியின் தலைவர் டெட் டிபியாசி மைக்கை வாங்கி இப்படி அறிவித்தார். என் அணியில் விளையாட இருக்கும் அந்த மர்ம மனிதனை அழைக்கிறேன். முன்னூற்று இருபது பவுண்ட் எடை கொண்ட டெத் வேலி பகுதியைச் சேர்ந்த தி UNDERTAKER உங்கள் முன் இதோ. கருப்பு நிற லாங் கோட், கருப்பு நிற தொப்பி, பழுப்பு நிற லாங் பூட் அணிந்து ஆறு அடி பத்து அங்குலம் உயரத்தில் அரங்கத்திற்குள்ளே நுழைந்த அண்டர்டேக்கரை பார்த்து மக்கள் அரண்டு போனார்கள். போட்டி ஆரம்பித்த ஒரே நிமிடத்தில் கோகோவிற்கு டோம்ஸ்டோன் ஃபைல் டிரைவர் போட்டு போட்டியிலிருந்து UNDERTAKER வெளியேற்றிவிட ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பேரமைதியும் பெருங்கோபமும் ஒரு சேர கலந்திருந்த அண்டர்டேக்கரின் கண்கள் அவர்களை என்னவோ செய்தது. அப்போது தன்னை பார்த்தபோது ரசிகர்களுக்கு ஏற்பட்ட ஒரு விதமான உணர்வை, அந்த வியப்பை தன் கடைசி போட்டியின் போதும் ஏற்படுத்தியதுதான் அவரின் சாதனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சர்வைவர் சீரிஸ் போட்டியில் அறிமுகமான Undertaker அதற்கு அடுத்த ஆண்டு நடந்த சர்வைவர் சீரிஸ் போட்டியிலேயே உலக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்று ஜெயித்தார். அதுவும் அப்போதைய W W E super star Hulk ஹோகனை எதிர்த்து. அதன் பிறகு Undertaker இல்லையேல் டபிள்யூ டபிள்யூ இ இல்லை என்றாகிவிட்டது. உலக heavy weight championship, W W E championship என எல்லா சாம்பியன்ஷிப்களையும் தனது தோள்களில் தாங்கியிருக்கிறார் Undertaker. ரெசல்மேனியா போட்டிகளில் வேறெந்த வீரரும் செய்யாத சாதனையாக இருபத்தைந்து முறை சண்டையிட்டுள்ளார். அதிலும் தொடர்ச்சியாக இருபத்தி ஓரு போட்டிகளில் வென்றிருக்கிறார். ரெஸ்லிங் வரலாற்றில் எட்ட முடியாத சாதனையாக இது கருதப்படுகிறது. தொழில்முறை ரெஸ்லிங் போட்டிகளில் Undertaker அளவு நுட்பம் மற்றும் திறனோடு சண்டையிடும் ஆளே கிடையாது. வெவ்வேறு அவதாரங்கள், ஓட்டி வந்த புல்லட்டுகள், சண்டை நுணுக்கங்கள், பட்டப்பெயர்கள், கேன் உடனான ஆன்ஸ்கிரீன் உறவு என அண்டர்டேக்கரை பற்றிய எத்தனையோ இருக்கிறது. இப்படி பல எட்ட முடியாத சாதனைகளை புரிந்து தொழில்முறை மல்யுத்த அரங்கில் மகுடம் சூடா மன்னனாக வலம் வந்த Undertaker நேற்றிலிருந்து வரலாறாகிவிட்டார். ரெசில்மேனியா போட்டிகளில் இருபத்தி ஓரு வருடங்களாக இருபத்தி ஒன்னுக்கு ஜீரோ என விட்டுக் கொடுக்காமல் சண்டையிட்டு வந்த Undertaker மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பிராக் லெஸ்னரிடம் தோல்வியடைந்த போதே அவரது ரசிகர்கள் உடைந்து போய்விட்டனர். மேலும் முதுமையால் தளர்ந்த உடல், சுருங்கிய தோள்களோடு Undertaker சண்டையிடுவதை பார்க்க அவர்களுக்கு மனமில்லை. அப்போதே ஓய்வை அறிவித்து விடுவார் என எதிர்பார்த்தனர். எனவே அவர்களுக்கு இந்த ஓய்வு அறிவிப்பு நிம்மதியைத்தான் தந்திருக்கும். ஆனால் அடுத்த தலைமுறை ரெஸ்லிங் ரசிகர்கள் நிச்சயமாக ஒரு மாவீரனை இழந்திருக்கிறார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.